இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். என்ன அப்படின்னு கேட்டுட்டோம்னா, எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம்தான், எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, பொதுவா இரண்டு மனங்கள் சேருவது திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு மனங்கள் சேர்ந்து திருமணமாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துக்கு முன்னாடி ஜாதக பொருத்தம்ங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கும். சில பேர் பேர் பொருத்தம் பார்த்து பண்ணுவா, சில பேர் நட்சத்திர பொருத்தம் பார்த்து பண்ணுவா, சில பேர் ஜாதகத்தை பார்த்து திருமணம் பண்றது உண்டு, சில பேர் சுவாமிகிட்ட பூ போட்டு திருமணத்தை பண்றது உண்டு, சில பேர் திருமணம் பண்ணியாச்சு நீ என்ன பண்றது, எனக்கு இப்படிதான் வாழ்க்கை இப்படிதான் போகணுங்கிற விஷயங்கள்ல மனதில் எடுத்துட்டு இருந்துட்டு இருக்கிறவா பார்க்க முடியுது. சரி, திருமண பொருத்தம் பார்த்தும் கல்யாணத்துல எனக்கு வெற்றி கிடைக்கவில்லையே அப்படிங்கறத வருத்தப்படுவா. திருமண பொருத்தம் பார்த்து மட்டும் இல்லை, சரியாக பார்த்து பண்ணும் பொழுது நம்மளுக்கு எதிர்கால பலன்கள் ரொம்ப அழகாவே இருக்கு. பொருத்தம்ங்கிறது மேட்சிங்னு சொல்லுவாங்க. பிராப்தம் என்பது பார்த்தோம்னா நம்மளுக்கு எதிர்கால வாழ்க்கையை பத்தி தெரியலாம். சரி, எல்லாரும் வரவா ஜாதகம் பார்க்கிறவா யதார்த்தமாக கேட்கக்கூடியது இந்த நட்சத்திரத்துக்கு ஆகாது அப்படின்னு சொன்னா எந்த நட்சத்திரம் இதுக்கு ஆகாது, இதை திருமணம் பண்ண வேண்டாம்னா எது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆனா இது மட்டும் திருமண பொருத்தம் கிடையாது. இதற்கு கூட நிறைய விஷயங்களை சேர்த்து பார்க்கும் பொழுதுதான் நமக்கு திருமண பொருத்தம் இது ஆகாதாங்கிறது தெரியும். இருக்கணும் தோராயமாக இந்த நட்சத்திரத்துக்கு ஆகா நட்சத்திரங்கள் பஞ்சாங்கம் குறிப்பிட்டக்கூடிய சில விஷயங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நட்சத்திரமா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு என்னென்ன நட்சத்திரங்களுக்கு வந்து கூடாதுன்னா சித்திரை, புனர்பூசம், மூலம், பூரம், கேட்டை இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆகாது. ஸோ ஆக இவங்களுக்கு திருமணம் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரத்துக்கும் பண்ணாம இருக்கிறது நல்லது. அடுத்து பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூசம், அனுஷம், கேட்டை இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க திருமணம் வந்து பண்ணாம இருக்கிறது நல்லது. அடுத்தது கிருத்தி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க அனுஷம், ஆயில்யமும் விசாக நட்சத்திரத்திலையும் இந்த நட்சத்திரங்களுக்கு பொருந்தான நட்சத்திரம் அப்படின்னு சொல்ல முடியும். அடுத்து ரோகிணி நட்சத்திரத்துக்குங்க விசாகம், மகம், சுவாதி இந்த நட்சத்திரத்துக்கு வந்து பொருந்தான நட்சத்திரம்னு சொல்ல முடியும். மிருகசேஷ நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு சுவாதியும் பூரமும் வந்து வந்து பொருந்தான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறவங்க அவிட்டம், உத்திரம், திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து பொருந்தா நட்சத்திரம்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்துட்டோம்னா புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு திருவோணம், அஸ்தம், உத்திராட நட்சத்திரத்துல வந்து திருமணம் பண்றது அவ்வளவு உச்சிதம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். பூச நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு உத்திராடம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சித்திரை, பூராட நட்சத்திரத்தை சேர்த்தாம இருக்கிறது நல்லது. அடுத்தது ஆயில்ய நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு பூராடம், சுவாதி, மூலம் இந்த மூன்று நட்சத்திரத்தை சேர்த்தாம இருக்கிறது விசேஷ பலன்களும். மகா நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ரேவதி, விசாக நட்சத்திரத்தை பொருத்தாம இருக்கிறது விசேஷ பலன்களும் உண்டு. பூர நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க உத்திரட்டாதி, அனுஷ நட்சத்திரம் சேர்த்தாம இருக்கிறது நல்ல பலன்கள் இருக்கும். உத்திர நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு உத்திரட்டாதி, கேட்ட நட்சத்திரம் பண்றது அவ்வளவு உன்னதம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அஸ்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு சதயம், மூலம், சுவாதி நட்சத்திரத்துல வந்து திருமணம் பொருந்துறது அவ்வளவு விசேஷம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது சித்திரை நட்சத்திரம்.
அஸ்வினி, மூலம், பூராடம், உத்த பூரட்டாதி நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தை வந்து சேர்த்தாம இருக்கிறது உன்னதமான பலன்களை கொடுக்கும். அடுத்தது பார்த்துட்டோம்னா சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு மிருகசீஷ நட்சத்திரமும் உத்திராட நட்சத்திரமும் அவ்வளவு விசேஷகரமான நட்சத்திரம் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து விசாக நட்சத்திரத்துக்கு ரோகிணி நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரமும் அவ்வளவு விசேஷம் கிடையாது. அனுஷ நட்சத்திரத்துக்கு கார்த்திகை, அவிட்டம் இந்த நட்சத்திரம் சே பொருந்தா நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பரணி, சதயம், பூரம் இந்த நட்சத்திரம் அவ்வளவு உன்னதமானது இல்லை. மூல நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் பொருந்தா நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பூராட நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு ஆயில்யம், உத்திரட்டாதி, அதே மாதிரி திருவாத நட்சத்திரம் பொருந்தா நட்சத்திரமும், உத்திராட நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு பூசம், ரேவதி, மிருகசீரிஷம், அதே போன்று புனர்பூசம் இதெல்லாம் பொருந்தா நட்சத்திரம்னு சொல்லலாம். திருவோண நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு பார்த்துட்டோம்னா புனர்பூச நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், மகா நட்சத்திரம் பொருந்தா நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அவிட்ட நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு திருவாதிரை, பரணி, ஆயில்யம் அது பொருந்தா நட்சத்திரம்னு சொல்லலாம். சதய நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு அஸ்தம், கிருத்திகை, சுவாதி இது பொருந்தா நட்சத்திரமா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னா உத்திர நட்சத்திரமும் ரோகிணி நட்சத்திரமும் பொருந்தா நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு பூரம், உத்திரட்டாதி நட்சத்திரமும் அதே மாதிரி அஸ்த நட்சத்திரமும் அவ்வளவு விசேஷம் கிடையாது. அடுத்தது கடைசி நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம்னு சொல்லலாம். மகம், திருவாதிரை, உத்திர நட்சத்திரம் இவங்களுக்கு பொருந்தா நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த நட்சத்திரம் எல்லாம் பெண் நட்சத்திரத்திலிருந்து கணக்கெடுக்கப்பட வேண்டும். இப்ப நான் சொன்ன நட்சத்திரம் எல்லாம் இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தா நட்சத்திரம், பொருந்தக்கூடாத நட்சத்திரங்கள். இது மட்டும் பொருத்தம் இல்லைங்க. இதை தவிர ஜாதக கட்டம் இது உங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக எடுக்கலாமா வேண்டாமாங்கிற விஷயத்தை மட்டும் பார்த்து பண்ணியிருக்கோம். இதை தவிர ஜாதக கட்டம் இருக்கு, அது மாதிரி தசமகா பொருத்தங்கள் இருக்கு, நிறைய பொருத்தங்கள் இருக்கு. இதெல்லாம் பார்த்துண்டு பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப விசேஷகரமா இருக்கும். உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு இது ஒரு உதவிகரமாக இருக்கக்கூடிய நாளாக அமைத்து கொடுக்கும், உதவிகரமான செய்தியாகவும் இருக்கும். மேலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகத்துடன் பூர்ணமிதம் பூர்ணமதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகனுக்கரகரோகரா.